நம்ம egg butter masala egg butter masala எப்படி செய்கிறது அப்படிங்கிறத இப்போ நம்ம FATHIMA SAMAYAL பார்க்கலாம். இது நம்ம ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் டச் பண்ணிடுங்க. இப்போ வந்து நம்ம அதுக்கு தேவையான முட்டை ஒரு ரெண்டு பேர் இருக்கிற குடும்பமாக இருந்தால் கூட ஒரு குறைஞ்சது ஒரு நாலு முட்டை போட்டுக்கோங்க. நான் நான் வந்து ஒரு ஏழு முட்டை போட்டிருக்கேன். இப்போ முட்டையை இதை நம்ம நுர வராமல் கொஞ்சம் உப்பு போட்டு அதுக்கு தேவையான உப்பு போட்டுட்டு நுர வராமல் கலக்கிக்கணும். அந்த ரெண்டு வெள்ளைக்கருவும் மஞ்சள் கருவும் கல ரெண்டும் கலக்கிற ரெண்டரை கலக்கணும். அதனால லைட்டாக கலந்துருங்க, நுர வரக்கூடாது. நுர வந்தால் அது சரி வராது. அந்த மாதிரி கலந்து எடுத்து வச்சுக்கோங்க. அது கூட கொஞ்சம் பெப்பர் பவுடர் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். போட்டு அதையும் நல்லா கலந்து கலந்துருங்க. அடித்து கலக்க வேண்டாம், லைட்டாக கலந்தாலே போதும். இதை கலந்து வச்சுட்டு ஒரு அடுப்பில் இட்லி பாத்திரமோ இல்லை குக்கரோ ஏதோ ஒரு பாத்திரத்தை வச்சு அதில் தண்ணி விட்டு ஒரு ஸ்டாண்டு ஒன்று இப்படி போட்டுருங்க. போட்டுட்டு இதில் ஒரு பாத்திரத்தில் எண்ணெயை தடவி அதை வச்சுருங்க. அந்த எண்ணெயை தடவின பாத்திரத்தில் இந்த கலக்கி அடித்து வச்சுருக்க கலக்கி வச்சுருக்க அந்த முட்டையை அதில் ஊற்றிருங்க. ஊற்றி மூடி வச்சுருங்க. ஒரு தட்டு போட்டு மூடிட்டு மேலே குக்கர் மூடியை போட்டு மூடிடுங்க. விசில் போட வேண்டாம். இது ஒரு பத்து நிமிஷத்தில் வெந்துடும். இப்போ அது வேகட்டும். அதுக்குள்ளார நம்ம வந்து இதுக்கு தேவையான மசாலாவை நம்ம வதக்கலாம். இப்போ அதுக்கு நாலு பெரிய வெங்காயம், நான் ஏழு முட்டை போடுறதுனால நாலு வெங்காயம் போடுறேன். சுமாரான வெங்காயம் தான், அதனால நான் போடுறேன். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம். நீங்கள் முட்டைக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. ரெண்டு முட்டைன்னா ரெண்டு வெங்காயம் போடலாம். போட்டு நம்ம முட்டை, ரெண்டு கிராம்பு, ஒரு பட்டை, ஒரு ஏலக்காய் இதெல்லாம் போட்டு வதக்கிக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகாய், கொஞ்சம் ஒரு க ஒரு கையளவுக்கு ஒரு பத்து பன்னெண்டு பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, அது எல்லாமே இதில் போட்டு வதக்கிக்கலாம். ரொம்ப வதக்க வேணாம், நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் இதை நம்ம வதக்கி வைக்கணும். இப்போ அதில் நாலு தக்காளி அதையும் வதக்கிக்கலாம். சேர்த்து கொஞ்சம் வதக்கி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொத்தமல்லி இலை, முந்திரி பருப்பு இருந்தால் அதையும் போட்டுக்கலாம். இதோடவே போட்டு லைட்டாக வதக்கி நல்லா எடுத்து வச்சுருங்க.
பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதை ஆறட்டும். இப்போ அதை ஆற வச்சுட்டு இங்கே குக்கரை திறந்து பார்க்கலாம். பாருங்கள், முட்டை எவ்வளோ உயரமாக வெந்து வந்திருக்கு. நல்லா நுர வர வர அடித்தோம்னா ரொம்ப நுரையா வந்துடும். அதுக்காக தான் நுர வராமல் அடிக்கணும்னு சொல்கிறது. கலக்கணும், முட்டை அடிக்கக்கூடாது, கலக்கி விடணும். அவ்வளோதான். பாருங்கள், இது வெந்துருச்சு. இதை நம்ம வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கலாம். அதை அப்படியே சுற்றி ஒரு கத்தி எடுத்து அப்படியே பண்ணிவிட்டு ஒரு தட்டில் வச்சு கொட்டி எடுத்துருங்க. தட்டி விட்டு எண்ணெய் தடவி இருக்கிறதுனால வந்துடும். எடுத்துட்டு பாருங்கள், இதுக்கு மேலே நம்ம அப்படியே துண்டு போட்டுக்க வேண்டியது தான். இதை சின்ன சின்ன பீஸாக நமக்கு பிடிச்ச மாதிரி சைஸில் நம்ம துண்டு போட்டு வச்சுக்கணும். இது பன்னீர் மாதிரி. இது ரொம்ப டேஸ்டியாக ரொம்ப நல்லாயிருக்கும். சப்பாத்திக்கு பரோட்டா, சப்பாத்தி, நான் எல்லா ஐட்டத்துக்குமே தொட்டுட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள். செய்கிறது ஈஸி தான். ரெண்டு பேருன்னா ஒரு நாலு முட்டை வேணும், அவ்வளோதான். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். ரெண்டு பேருக்கு நாலு முட்டை, ஒரு தக்காளி, ரெண்டு வெங்காயம், அந்த மாதிரி கணக்கில் போட்டுக்கோங்க. அந்த ரேஷியோவில் போட்டால் கரெக்டாக இருக்கும். இப்போ இதை வந்து நம்ம எடுத்து வச்சிடலாம். எடுத்து வச்சுட்டு இப்போ நம்ம அதை ஆறிடுச்சு அந்த தக்காளி வெங்காயம்லாம். நீங்கள் பெரிய பீஸும் போட்டுக்கலாம், சின்ன பீஸும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி செ பீஸ் போட்டுக்கோங்க. இப்போ வந்து அது ஆறிடுச்சு. தக்காளி வதக்கி வச்ச வெங்காயமும் தக்காளியும் அதை நம்ம இப்போ வந்து மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வரணும். நல்லா ஆறிடுச்சு, போட்டுடலாம். போட்டு அரைச்சிக்கலாம். எல்லாத்தையுமே நல்லா அரைச்சிட்டு இது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். செஞ்சு பாருங்கள். ஈஸியாக நம்ம பன்னீர் இல்லாத நேரத்தில் டக்குன்னு ஒரு சப்பாத்திக்கு சப்பாத்தி, பரோட்டா, நான்லாம் போடுறேன்னா நம்ம உடனே இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இது ரொம்ப நல்லாயிருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். சத்தானதும் ரொம்ப சத்து, ஹெல்த்தி. இப்போ இதில் வந்து கொஞ்சம் எண்ணெய் விட்டுருங்க. நல்லா தாராளமாக எண்ணெய் விட்டுட்டு பட்டை, கிராம்பு, இந்த ஒரு பிரிஞ்சி இலையெல்லாம் பொரிய விடுங்க. இதில் வந்து இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த பேஸ்ட்டு, அந்த விழுதை இதெல்லாம் கொட்டிடலாம் இந்த எண்ணெயில். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ இதில் கொட்டி அதை நல்லா கொஞ்சம் வதக்கிக்கணும் நம்ம.
பாருங்கள், நல்லா எண்ணெய் தாராளமாக இருந்தால் தான் ரொம்ப சூப்பராக இருக்கும். வெண்ணெய் வெண்ணெய் நெய்யில் செய்கிறப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம வெண்ணெய் கடைசியாக கொஞ்சம் போட்டுக்கலாம். நம்ம வெண்ணெய் இருந்தால் நிறைய போடலாம், இருக்கிற அளவுக்கு போட முடியும். இப்போ இது வந்து ஒரு உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. நான் ஒரு ஸ்பூன் போடுறேன். ஒரு ஸ்பூனு மஞ்சத்தூள் அரை ஸ்பூனு, மல்லித்தூள் ஒரு ஸ்பூனு, ஜீரகத்தூள் ஒரு ஸ்பூனு,
இப்போ சாட் மசாலா
இது மிளகாத்தூள் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், மல்லித்தூள் ஒரு ஸ்பூன், ஜீரகத்தூள் ஒரு ஸ்பூன், மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன், இதோட கொஞ்சம் மிளகுத்தூள் அது ஒரு அரை ஸ்பூன்.
சூப்பராக இருக்கும். அதுக்குள்ளே ஓரளவு டேஸ்ட்டு.
இது கூட நம்ம சாட் மசாலா அதுவும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. எல்லாத்தையும் போட்டு நல்லா உப்பு எல்லாமே போட்டுருங்க. போட்டு ஒரு ஸ்பூன் உப்பு, ஃபுல்லாக ஒரு ஸ்பூன், அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுட்டு ஒரு ஸ்பூன் சர்க்கரை, ஜீனி ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. சர்க்கரை போடும்போது தான் டேஸ்ட் கொடுக்கும். கொஞ்சம் வெண்ணெய், இருக்கிற வெண்ணெயை போடுங்க. எனக்கு வெண்ணெய் கொஞ்சமாக தான் இருக்குது என்கிட்ட இப்போது, அதனால் நான் கொஞ்சமாக போடுறேன். நெ வெண்ணெய் நிறைய இருந்தால் நிறைய போட்டுருங்க. பட்டர் அவ்வளோ. இப்போ வந்து இது நல்லா கொதிக்கட்டும். இப்போ இதில் சர்க்கரையும் போட்டுட்டு நான் வந்து ஃப்ரெஷ் க்ரீம் வந்து கடையில் வாங்காமல் வீட்டில் காய்ச்சி எடுத்த ஆடையை ஃப்ரெஷ் க்ரீம் பண்ணி வச்சுருக்கேன். பாலை கொதிக்க விட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு அந்த ஆடையை எடுத்து அப்படியே நல்லா நைஸாக இது பண்ணி வச்சுருக்கேன். அதைத்தான் இப்போ நான் விட போகிறேன். அது மாதிரி நீங்களும் விட்டுக்கலாம். அது ஃப்ரெஷ் க்ரீம் வந்து அந்த மாதிரி எடுத்துக்கலாம். நம்ம வீட்டிலே பாலை காய்ச்சி ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம்னா, ஆற வச்சு வச்சிட்டோம்னா நல்லா ஆடை விழுந்துடும். அந்த ஆடையை எடுத்து நல்லா ஸ்பூன்லையோ இல்லை மிக்சிலையோ விட்டு ஒரு ஒரு பல்ஸ் விட்டுக்கோங்க. இது கூட கஸ்தூரி மேத்தி கொஞ்சம் அதையும் கொஞ்சம் க்ரஷ் பண்ணி அதையும் மேலே தூவிக்கோங்க. இப்போ சூப்பரான ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ப எக் பட்டர் எக் ரெடி. நீங்கள் சப்பாத்தி, பூரி, நான் எதில் வேணாலும் நீங்கள் தொட்டுட்டு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இதோட என்னோடய வாட்ச் பண்ண வீடியோ வாட்ச் பண்ண எல்லாருக்கும் thank you, bye. அடுத்து நல்ல ரெசிபி.